ஆளுநர் ரவி பதவிக்காலம், அடுத்த கவர்னர் அவர், லிஸ்ட் எடுத்த அமித்ஷா, கவனிக்கும் உள்துறை. தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிகிறது. அவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ரவீந்திர நாராயண ரவி எனப்படும் ஆர் என் ரவி தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவுத்துறை ஐபி அதிகாரி ஆவார் ஐபிஎஸ் அதிகாரி ஆவார். ஆர் என் ரவி ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நாகாலாந்தின் ஆளுநராகவும் மேகாலயா ஆளுநராகவும் இருந்து பணியாற்றினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரளா கேடகருக்கு ஒதுக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு சதாப்தத்திற்கு மேலாக பணியாற்றினார். அதன் பின் பாஜக ஆட்சியில் ஆளுநரான இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக இருக்கிறார். தற்போது ஆளுநராக உள்ள ரவி பல சர்ச்சைகளில் சிக்கியிருக்கிறார். உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதத்தில் உச்சநீதிமன்றம் ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி ஏஜி பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை பரிந்துரைத்த ரவியின் நடவடிக்கை கேள்விக்குள்ளாக்கியது. அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிப்பதாக உச்சநீதிமன்றம் கூறியது. அரசு எடுக்கும் நடவடிக்கைகளை மாநில முதல்வர் சொல்வதை வழிமொழிவதே ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. அதே போல் ஜனவரி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று ரவி பரிந்துரைத்தார். மேலும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகளின் பிற்போக்குத்தனமான இருப்பதாக குறிப்பிட்டார். ரவியின் கருத்துக்கு எதிராக திமுக எதிர்க்கட்சியான அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சிபிஐ ஆகிய அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அதன் பின் ஆளுநர் தனது கருத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி தமிழக சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையின் போது ரவி தன்னிடம் சபிக்க சமர்ப்பிக்கப்பட்ட உரையிலிருந்து முக்கியமான வார்த்தைகளை சம தவிர்த்துவிட்டு பேசினார். பெண்கள் அதிகாரம், மதச்சார்பின்மை, சுயமரியாதை, கருணை மற்றும் பி ஆர் அம்பேத்கர் மற்றும் பெரியார் உள்ளிட்ட திராவிட தலைவர்கள் ப பற்றிய பகுதிகள் போன்ற சொற்களை தவிர்த்து விட்டார். அரசு மூலம் தயாரிக்கப்பட்ட உரைக்கு ஆளுநர் கட்டுப்பட வேண்டும் என்பது விதி. அதை அவர் அதை அவர் மீறிய நிலையில் அவரின் பேச்சை முதல்வர் stalin சபாநாயகர் மூலம் நீக்கினார். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிகிறது. இவரின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஜூலை மாதம் அவரின் பதவிக்காலம் முடியும். இந்த நிலையில் அவரை ஆளுநராக நீடிக்க வைக்கலாமா, மத்தியில் பெரிய பொறுப்பு கொடுக்கலாமா, அல்லது புதிய ஆளுநராக தமிழ்நாட்டிற்கு வேறு ஒரு பாஜக தலையை கொண்டு வரலாமா என்ற ஆலோசனைகளும் செய்யப்பட்டு வருகிறதாம். இதற்கான ஆலோசனைகளை லிஸ்டுகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிரமாக மேற்கொண்டு வருகிறாராம்.